அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பது.
மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பில் நடைபெறுகிற 26ஆம் ஆண்டு பாரதி விழா 25 ஆண்டுகள் தொடர்ந்து இடைவெளியின்றி தேதி மாற்றமுமின்றி மகாகவி பாரதி பிறந்த நாளான டிசம்பர் 11ஆம் தேதி பாரதி விழா தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. 26ஆம் ஆண்டு நடைபெறுகிற இந்த எழுச்சிமிக்க இந்த விழாவுக்கு தலைமையேற்க வேண்டும் என்று சிந்தனை பேரவையின் இந்த அன்பான அழைப்பை ஏற்று பேருவகையோடு வருகை புரிந்திருக்கின்ற பேரவையின் தொடக்க காலத்தில் இருந்து பேரவைக்கு உறுதுணையாக தோழமை பூண்டிருக்கின்ற அக்னிஸ்டீல்ஸ் நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருக்கிற அருமை நண்பர் சகோதரர் கே. தங்கவேலு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் அமெரிக்க நாட்டிலே இருந்து, அதிலும் பெட்னா என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிற வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை, அந்த பாரம்பரியமிக்க புகழ்மிக்க உலகளாவிய ஒரு Tamil பேரமைப்பினுடைய பேராளராக விளங்குகிற நம் பேரன்பிற்குரிய இனிய நண்பர் சகோதரர் குழந்தைவேல் ராமசாமி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதே போல இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக சிந்தனை பேரவை இப்போது மட்டுமல்ல, எப்போது அழைத்தாலும் அந்த நாளில் வேறெங்கும் தேதி கொடுக்காவிட்டால் குதூகலத்தோடு ஒப்புக்கொள்கிற ஒரு வளமான மனதுக்கு சொந்தக்காரர் நமது பேராசிரியர் பெருந்தகை. நாகர்கோவிலில் இருந்து இன்று காலையில் திருநெல்வேலியிலே ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்றுவிட்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் காலதாமதம் கூட ஏற்பட்டுவிடக்கூடாது என்று கருதி காரில் புறப்பட்டு சிறிது நேரத்திற்கு முன்பு சரியான நேரத்தில் இங்கு வந்து சேர்ந்திருக்கின்ற பேராசிரியர் பெருந்தகை பேராசிரியர் தா. ராஜாராம் அவர்கள். இந்த நிகழ்வுக்கு மகுடம் என்று சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய பேராசிரியர், மதிப்புமிகு பேராசிரியர், இந்த கொங்கு மண்டலத்தினுடைய இலக்கிய பிதாமகன், நம் அனைவரின் பெரும் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பெருந்தகை. சரியாக 88 வயது நிரம்பி 89வது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கிற மகத்தான தமிழறிஞர், எழில் கொஞ்சுகிற அற்புதமான மணிமண்டபத்தில் இவரது நூற்றாண்டு விழாவையும் இவர் முன்னிலையில் மக்கள் சிந்தனை பேரவை நடத்த வேண்டும் என்று பேருவகையோடு எதிர்பார்க்கிறோம். அத்தகைய ஒரு மா மனிதர் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிறார். 2 சாகித்ய அகாடமி விருதுக்கு சொந்தக்காரர். 2 சாகித்ய அகாடமி விருதுக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, பலர் சாகித்ய அகாடமி விருது வாங்குவதற்கு காரணமாக இருந்த பெருந்தகை. சாகித்ய அகாடமி என்ற குழுவினுடைய Tamilnadu பிரதிநிதியாக பல ஆண்டுகளாக பணியாற்றக்கூடியவர் பேராசிரியர், தலை சிறந்த மொழிபெயர்ப்பாளர், மிகச்சிறந்த Tamil அறிஞர், நல்ல சிந்தனையாளர், பண்பாளர் பேராசிரியர் பெருந்தகை சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருப்பது நமக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்வை அளிக்கிறது. நம்முடைய நிகழ்ச்சியை பொறுத்தளவிலே இரண்டு முக்கிய அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று பாரதி விருது. இது 26வது பாரதி விருது. முதல் பாரதி விருது ஈரோடு சவானா கார்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய அரங்கத்திலே 1998 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வழங்கப்பட்டது. அந்த பாரதி விருதியை பெற்றவர் எழுத்தாளர், பின்னால் சாகித்ய அகாடமி விருதெல்லாம் பெற்று ஒரு புகழ்மிக்க Tamil படைப்பாளியாக விளங்குகிற எழுத்தாளர் பொன்னீலன் அவர்கள். அவர்தான் முதல் பாரதி விருதை பெற்றார். பாரதி விருது நிகழ்வுகள் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றன. 26வது பாரதி விருது நம்முடைய பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர், Tamilagam த்தின் தலை சிறந்த இளம் ஆய்வாளர்களில் முன்னிலையிலே முதல் நிலையிலே இருப்பவர் நம்முடைய பேராசிரியர் ஆ. இரா வேங்கடாசலபதி அவர்கள். ஆனால் கல்லூரி மாணவர் போல் காட்சியளிக்கிற இவர்தான், இவருக்குள் எவ்வளவு பெரிய சக்தி உள்ளடங்கி இருக்கிறது என்பதை அவரை பற்றி வாசித்தவர்கள் தெரிந்திருப்பீர்கள். இத்தகைய பெருமக்கள் அனைவரையும் நம்முடைய மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பிலும் இங்கு குழுமி இருக்கிற பெருமக்கள் சார்பிலும் இந்த நிகழ்ச்சியை ஈரோடு மாநகரத்தில் இருந்து மட்டுமல்ல வேறு பல மாவட்டங்களில் இருந்தும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்கு பிரதிநிதிகளாக பலர் வந்திருக்கின்றார்கள். கோவை மாவட்டத்தில் இருந்து பதிப்பு செம்மல் 80 வயதை கடந்திருக்கிற இந்த கொங்கு மண்டலத்தில் வாசிப்பை வசப்படுத்தி பல்லாயிரம் பேருக்கு வசப்படுத்தி இருக்கிற மு. வேலாயுதம் உள்ளிட்ட விஜயா பதிப்பகம் வேலாயுதம் உள்ளிட்ட கோவையில இருந்து ஒரு பெரும் அறிவார்ந்த பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அதுபோல உள்ளே நுழைகிற போது பார்த்தேன், திருப்பூர்ல இருந்து ஒரு 10-15 பேர் அந்த திருப்பூர் மாநகரத்தையே பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அளவிலே வந்திருக்கின்றார்கள். மதுரையிலே இருந்து ஒரு சிறந்த குழுவினர் இன்று மாலையே வந்து சேர்ந்தார்கள். அதுபோல வேறு பல மாவட்டங்களில் கோயம்புத்தூர்ல இருந்தும் திருப்பூர்ல இருந்து மட்டுமல்ல, அண்டை மாவட்டமாக இருக்கிற நாமக்கல்லிலே இருந்து எல்லாவற்றையும் விட மக்கள் சிந்தனை பேரவைக்கு ஈரோட்டுக்கு அடுத்தபடியாக வலிமையான ஒரு பேரமைப்பாக திகழ்கின்ற இடம் தஞ்சாவூர். தஞ்சாவூரிலே இருந்து இன்று மதியமே ஒரு நல்ல அறிஞர் வட்டாரம் போல பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய முறையிலே வந்திருக்கின்றார்கள். இங்கு அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். தஞ்சை மாநகரத்தின் மக்கள் சிந்தனை பேரவை பிரதிநிதிகள் வந்திருக்கின்றார்கள். நாமக்கல் மாவட்டத்திலே இருந்து ஒரு குழுவினர் இங்கு வந்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக சொல்லலாம். அரியலூர் மாவட்டத்திலே இருந்து வேறு பல மாவட்டங்களில் இருந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்கள் சார்பிலும் அது மட்டுமல்லாமல் இணையதளம் மூலமாக அகில உலகம் பூராவிலும் இதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை நேரலையாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் பல்லாயிரம் பேர். அமெரிக்க நாட்டிலும் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் இலங்கையிலும் ஏன் லண்டன் மாநகரத்திலும் கூட சில நேரங்களிலே நேரம் நமக்கு ஒத்து வராத நேரமாக இருந்தாலும் கூட மாற்று நேரமாக இரவு 12 மணி 1 மணியாக இருக்கும் சில நாடுகளிலே இருந்தாலும் இந்த பாரதி விழாவை நேரடியாக பார்க்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த பெருமக்கள் அனைவரும் அவர்கள் சார்பில் ஏன் ஈரோடு மாநகரத்தில் இருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாவிட்டாலும் இந்த நிகழ்ச்சியின் பால் பேரன்பு கொண்டிருக்கிற பெருமக்கள் அனைவரின் சார்பிலும் நான் வந்திருக்கின்ற பெருமக்கள் அனைவரையும் உங்கள் அனைவரையும் நெஞ்சார மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பில் வரவேற்கின்றோம்.
நான் எண்ணி பார்க்கிறேன், ஒரு பெரிய மாணவர் பட்டாளம் பின்வரிசையிலே அமர்ந்திருப்பதை பார்க்கிறேன். ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான மாணவியர். ஏனென்றால் பாரதியினுடைய புதுமை, பாரதி கண்ட புதுமை பெண்களாக விளங்குகிற, பாரதி கனவு கண்ட அந்த புதுமை பெண்கள் வேளாளர் மகளிர் கல்லூரியில் இருந்து ஏறத்தாழ 400 பேர் வந்திருக்கு. நான் எண்ணி பார்க்கிறேன். நான் இப்படி சொல்லுகிற போது நீங்கள் என்ன கருதுவீர்கள் என்றால், ஒருவேளை பாரதி விழாவுக்கு கூட்டம் போதாது என்பதற்கான முறையிலே மாணவர்களிடத்திலே சொல்லி அழைத்து வந்திருக்கிறார்கள் என்று சிலர் கருதக்கூடும். ஆனால் அவர்களுக்கு நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். மக்கள் சிந்தனை பேரவையில் தாங்களாக மனமுவந்து மகிழ்வோடு அந்த உறுப்பினர் கட்டணத்தையும் செலுத்தி உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிற கல்லூரி மாணவர்களாக திகழக்கூடியவர்கள் மட்டும் 25,000 பேர். 25,000 பேர் முறையாக மக்கள் சிந்தனை பேரவையில் உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் வேளாளர் மகளிர் கல்லூரியிலே மட்டும் 1444 பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார். ஆகவே அவர்கள் ஏதோ அரங்கை அலங்கரிக்க செய்வதற்காக மட்டும் அவர்கள் வரவில்லை. இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக இருக்கின்றோம், ஆதரவாளர்களாக இருக்கின்றோம், எங்கள் கல்லூரியிலே அந்த அமைப்பு மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, நாங்களும் எங்கள் கடமை ஆற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை நான் மனதார வரவேற்கின்றேன், பாராட்டி வரவேற்கின்றேன். பல நேரங்களிலே இந்த விழாவையே அங்கு நடத்த வேண்டும், வேளாளர் மகளிர் கல்லூரி நடத்த வேண்டும் என்று சொல்லி பாரதி விழாவையே அங்கு நடத்தி இருக்கிறோம். ஆகவே அவர்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி. அதே போல பள்ளி மாணவ செல்வங்கள் சிலர் வந்திருக்கிறார்கள். சில நேரங்களில் அரசாங்கத்திலே கூட இந்த மாதிரி பள்ளி மாணவ செல்வங்களை அழைத்து வருகிற போது நாம் முகம் சுளிப்பது வழக்கம், செயற்கையான கூட்டம். ஆனால் என்னை பொறுத்தளவிலே இந்த கூட்டத்தை நான் நன்கு அறிந்து கொண்ட முறையில் சொல்கிறேன், இது செயற்கையான கூட்டம் அல்ல, இயற்கையான இயல்பான உணர்வுபூர்வமான கூட்டம். ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? நான் இதற்கும் ஒரு காரணம் சொல்கின்றேன். வந்திருக்கின்ற மாணவர்கள் ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட ஆணும் பெண்ணுமாக இருக்கிற மாணவர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். அவர்களை போய் நான் கேட்காமலேயே அறிவேன். ஏனென்றால் அவர்கள் பள்ளிக்கு பல முறை நான் உரையாற்ற சென்றிருக்கிறேன். அந்த பள்ளியை பற்றி நான் அறிவேன். அந்த பள்ளியிலே என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த மாணவ செல்வங்களுக்கு புத்தகங்களை தனித்தனியாக கொடுத்து அவர்களை வாசிக்க வைக்கிறார்கள். பாட புத்தகங்களை தவிர வேறு புத்தகங்களை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு பொது புத்தியை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான முறைகளை முயற்சிக்கிறார்கள். சமுதாய உணர்வை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்கு பயிற்சி அளிக்கிறார். அத்தகைய ஒரு பள்ளி, அது எந்த பள்ளி என்றால் வெள்ளோடு நகரத்தில் இருக்கிற விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி. அந்த பள்ளியிலே இருந்து வந்திருக்கிறார். இப்படி 2-3 பள்ளிகளை மட்டும் நான் சுட்டி காட்டுகிறேன். இந்த பள்ளிகள் அல்லாமல் வந்திருக்கிற பள்ளி கல்லூரி மாணவர்களும் பலரும் இருக்கிறார்கள். நான் இதை சுட்டி காட்டுவதற்கு என்ன காரணம் என்றால், இளைய தலைமுறையினருடைய நெஞ்சங்களில் பாரதியும் பாரதி சார்ந்த கருத்துக்களும் நல்ல சிந்தனைகளும் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களை நாம் அழைத்திருக்கிறோம். யோசித்து பாருங்கள், இந்த நேரம் எல்லா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தேர்வு நேரம், அரைப்பரீட்சை தேர்வு நேரம். ஏதோ சொன்னால் வந்து விட மாட்டார்கள். தேர்வு நேரத்தில் பொறியியல் கல்லூரியிலும் தேர்வு நேரம், செமஸ்டர் தேர்வு, பாலிடெக்னிக் கல்லூரியும் தேர்வு நேரம். அங்கெல்லாம் கிளைகள் இருக்கின்றன, ஆனால் வர இயலவில்லை.
அப்படி இருந்தும் தேர்வு நேரத்தில் இருக்க நேரத்திலும் கூட விடுதியிலே இருக்கிற மாணவர்கள் தான் இந்த 6 மணிக்கு மேல் வர முடியும். அப்படி இருந்து தேர்வு செய்து இந்த மாணவ செல்வங்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை உங்கள் முன்வரிசையிலே அமர்ந்திருக்கின்ற மூத்த தலைமுறை சார்பாக அந்த இளைய தலைமுறையை நெஞ்சார வரவேற்கிறேன். மகாகவி பாரதி விழாவிலே பங்கேற்கின்ற இந்த மகத்தான மா மனிதர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு, அவர்களை பார்க்கின்ற பரவசமான வாய்ப்பு அந்த இளைய தலைமுறைக்கு கிடைத்திருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் Tamilagam த்தின் தலை சிறந்த Tamil அறிஞர்களில் ஒருவர், மாமனிதர். இந்த நிகழ்ச்சிக்கு எப்படியாவது நீங்கள் வந்துவிட வேண்டும் என்று பேரவையின் சார்பாக தொலைபேசியிலே அன்போடு வேண்டினோம். ஏனென்றால் உரிமையோடு நாங்கள் கேட்கலாம், ஆனால் தயக்கத்தோடு தான் கேட்டோம். ஏனென்றால் 2 மாதங்களுக்கு முன்பு ஏறத்தாழ ஒரு 10 நாட்கள் கோயம்புத்தூரிலே முக்கியமான ஒரு மருத்துவமனையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பெரியசாமி தூரன் அந்த மாமனிதனுடைய நிகழ்வு ஒன்று நடந்தது கோயம்புத்தூரிலே. அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக சென்றவர் அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல முடியவில்லை. மருத்துவமனைக்கு சென்று அவர் சிகிச்சை பெற்றார். அதற்கு பிறகு எந்த நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்பதில்லை என்று முகநூலிலேயே வெளியிட்டு விட்டார். அதற்கு பிறகு கேட்பதற்கு துணிச்சல் வேண்டும் அல்லவா? ஏனென்றால் ஆ இரா வெங்கடாசலபதி அவர்களின் கரங்களிலே இந்த பாரதி விருதை ஒப்படைக்க வேண்டும் என்றால் ஒரு மகத்தான தமிழறிஞர் தான் வர வேண்டும். ஏனென்றால் விருதாளரை எப்படி நாம் ஆண்டு முழுக்க யோசித்து சிந்தித்து சிந்தித்து நாம் தேர்வு செய்கிறோமோ அதுபோல விருது வழங்கக்கூடியவரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அப்படியான முறையிலே பேராசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். வந்தது மட்டுமல்ல, நான் தொலைபேசியிலே கேட்டபோது உங்களுக்கு தெரியும் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று. நான் இதுவரை எந்த கூட்டத்திலும் பேசவில்லை, பேசவும் இயலாது. இருந்து தெரிந்தும் நீங்கள் அழைக்கிறீர்கள், ஆனால் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்ன பிறகு அம்மாவிடம் நீங்கள் தொலைபேசியை கொடுங்கள் என்று நான் அவரிடத்திலே சொன்னேன். ஏனால் அந்த உரிமை எனக்கு இருக்கிறது. அம்மாவிடம் தொலைபேசியை கொடுத்தார்கள். அம்மா, நீங்கள் தான் அழைத்து வர வேண்டும். இதுவரை நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று அழைப்பு எனக்கு தனியாக கொடுத்தீர்கள். நீங்கள் தனியாக அழைப்பு கொடுக்க வேண்டியதே இல்லை. இனி ஐயா வெளியே வர வேண்டும் என்றால் நான் வந்துதான் ஆக வேண்டும் என்றார்கள். ஆகவே முன்வரிசையிலே வந்து அம்மா அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு 50-55 ஆண்டு காலம், எத்தனை ஆண்டுகள் இந்த மாபெரும் எழுத்தாளர், மாபெரும் சிந்தனையாளர், மாபெரும் கவிஞர், அவரது படைப்புகளுக்கெல்லாம் பின்புலமாக இருந்த அந்த மகத்தான மா மனிதரை நான் ஒரு எழுத்தாளர் மனைவியாக இருப்பது, ஒரு சிந்தனையாளர் மனைவியாக இருப்பது, ஒரு கவிஞரின் மனைவியாக இருப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அத்தகைய ஒரு மாபெரும் செயலை செய்தவர் தான் நம்முடைய அம்மையார் அவர்கள். அவர்களும் வந்து முன்வரிசையில் அமர்ந்திருப்பது நமக்கு மகிழ்வை அளிக்கிறது. இந்த அருமையான நிகழ்விலே நாம் யாருக்கு விருது வழங்குகிறோம் என்றால், நான் ஆயிரா வெங்கடாசலபதி அவர்களுக்கு விருது வழங்குவதென்றால் யாரை அழைப்பது என்று ஏறத்தாழ 20-25 நாட்கள் நாங்கள் யோசித்தோம். கடைசியிலே அதற்கு என்ன காரணம் என்றால், வெங்கடாசலபதி சரியாக 17 வயதில், யோசித்து பாருங்கள், ஆங்கிலத்திலே ஒரு சொல் இருக்கிறது அல்லவா, ப்ராடிஜி என்பார்கள். அந்த சின்ன குழந்தைகளே மேதமை இருக்கும் அல்லவா, அது போன்ற சிறு வயதிலேயே மேதமை பொருந்தியவராக விளங்கியவர் தான் ஆயிரா வெங்கடாசலபதி. மாணவிகளே, மாணவர்களே, உங்களிடத்திலே சொல்கிறேன், சரியாக 17 வயது. 17 வயதில் இவர் முதல் முதலிலே ஒரு புத்தகத்தை பதிப்பித்தார், ஆய்வு புத்தகத்தை பதிப்பித்தார். 17 வயது. 20வது வயதில் வஉசியை பற்றி அற்புதமான ஒரு ஆய்வு புத்தகத்தை வெளியிட்டார். 20வது வயது. அந்த 20வது வயதிலே கட்டிலம் காளையாக இருக்கிற கல்லூரி மாணவராகத்தானே திகழ்ந்திருப்பார். அதற்கு பிறகு அவரது ஆய்வு எத்தனை ஆய்வுகள். இன்று வஉசி என்றால் ஒரு காலத்தில் மாப்பூசியை சொல்லலாம், வஉசி என்றால் மாப்பூசியை சொல்லலாம். இன்று என்னை பொறுத்தவரை வஉசி என்றால் ஆயிரா வெங்கடாசலபதியை சொல்லலாம். 20 வயதிலே தொடங்கிய அந்த வஉசி வரலாற்றை ஆய்வு செய்வது இப்போது 56வது வயது. இன்னும் எண்ணி ஒரு 10 நாட்கள் கழித்து ஒரு புத்தகம் வெளிவருகிறது. பெங்குவின் என்று சொல்லக்கூடிய புகழ்மிக்க ஆங்கில நிறுவனம் அந்த புத்தகத்தை வெளியிடுகிறது. அந்த ஆங்கில புத்தகம் 500 பக்கத்திற்கு மேல் இருக்கிறது. அந்த புத்தகம் என்ன புத்தகம் என்றால் வஉசியுடைய கப்பல் கம்பெனி, அதை பற்றி மட்டுமே. அவர் விடுதலை போராட்ட வரலாறு மற்றதெல்லாம் கிடையாது. அந்த கப்பல் கம்பெனியை மட்டுமே இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றில் எவரும் ஆய்வு செய்யாத அளவுக்கு ஆழமாக ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்து ஒரு 500 பக்கத்திலே ஒரு கால பெட்டகத்தை கொண்டு வந்திருக்கிறார் வஉசியை பற்றி. வஉசியை பற்றி ஆழமான முறையிலே Tamilagam பூராவிலும் சுற்றி அலைந்து, ஏன் உலகெங்கிலும் சுற்றி அலைந்து ஆய்வு செய்தவர். அத்தோடு பாரதியல் ஆய்வு என்றால் ஒரு காலத்தில் எத்தனையோ பேர் இருந்தார்கள். அவர் பேசுகிற போது சொல்வார்கள், இதே மேடையிலே பேசும் மணி பாரதி விருது பெற்றவர் பேசியதை நீங்கள் பலர் அறிந்திருப்பீர்கள். அத்தகைய பாரதி சீனி விஸ்வநாதன் இருக்கிறார். ஏறத்தாழ வாழ்நாளையே பாரதி ஆய்வுக்காக அர்ப்பணித்தவர். அவருக்கும் இந்த மேடையிலே பாரதி விருது வழங்கப்பட்டது. அந்த வரிசையிலே பாரதி ஆய்வு என்றால், பாரதியல் ஆய்வு என்றால் இன்று தமிழ்நாட்டில் முதல் இடத்திலே இருப்பவர், முதல் வரிசையிலே அல்ல, முதல் இடத்திலே இருப்பவர் ஆயிரா வெங்கடாசலபதி அவர். அதுபோல புதுமை பித்தன் வரலாறு என்ற அத்தனை வரலாறுகளையும் இன்று Tamil கூறும் நல்லுலகத்திற்கு துல்லியமாக ஆய்வு நோக்கில், அலங்கார வார்த்தைகளால் அல்ல, புனைவுகளாக அல்ல, ஆய்வு நோக்கில் அற்புதமான முறையிலே காலப்பட்டங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கின்ற ஆயிரா வெங்கடாசலபதி அவர்களுக்கு இன்று விருது வழங்குவது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. மக்கள் சிந்தனை பேரவை பெருமைப்படுகிறது. அவரை பற்றி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அத்தனை அழைப்புகளிலும் அவர் வாழ்க்கை சுருக்கத்தை, அவர் என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் என்பதையெல்லாம் விளக்கி உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இங்கும் தகுதி பட்டயம் வாசிக்கிற போது அதை வாசிப்பார்கள். ஒரு மிகச்சிறந்த ஆய்வாளருக்கு 56வது வயதிலே இந்த சாதனை செய்திருக்கிறார். 56வது வயதில் மகத்தான சாதனை செய்திருக்கிறார். பெரியசாமி தூரன் அவர்களை பற்றி அவரது அரிய கண்டுபிடிப்புகளை பற்றி, அவரது கலை களஞ்சியத்தை பற்றி இதே பெங்குவினில் ஆங்கிலத்திலே புத்தகம் எழுதி இன்று அகில உலகமே பெரியசாமி தூரனையும் Tamil கலை களஞ்சியத்தை பற்றியும் அறிந்து கொள்வதற்கான அடித்தளமிட்டவர் ஆயிரா வெங்கடாசலபதி. இப்படி நான் சொல்ல வேண்டும் என்றால் எண்ணற்ற விஷயங்கள் வரலாற்று துறையிலே சொல்லலாம், பண்பாட்டு துறையிலே சொல்லலாம், இலக்கிய துறையிலே சொல்லலாம், கவிதை துறையிலே சொல்லலாம், எல்லா துறைகளிலுமே சொல்லலாம். அத்தகைய ஒரு மிகச்சிறந்த ஆய்வாளருக்கு மக்கள் சிந்தனை பேரவை பாரதி விருது வழங்குவதில் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிகழ்ச்சிகளை சிறப்புரையாற்றுவதற்கு, ஏனென்றால் பேராசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் அழைத்த போது, ஐயா நீங்கள் விருதை உங்கள் கரங்களால் கொடுக்க வேண்டும், அதே சமயத்தில் முன்பு நீங்கள் ஆற்றினீர்களே உரை 1 மணி நேரம், அந்த மாதிரி உரையை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் இப்போது உங்கள் உடல்நலம் முக்கியம். நீங்கள் எழுதி கொண்டிருக்கிற எழுத்துக்கள் இன்னும் ஏராளமாக இருக்கின்றன. ஆகவே உடல்நலம் முக்கியம். ஆகவே நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும். 3 மணி நேரத்திற்கு மேல் காரில் பொள்ளாச்சியிலே இருந்து புறப்பட்டு வந்திருக்கின்றார். ஆகவே அவர் விருது வழங்கிவிட்டு சிறிது நேரம் அவர் உரையாற்ற வேண்டும் என்று நாமே கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஒரு 10 நிமிடம் 15 நிமிடங்களுக்கு மேல் நீங்கள் பேச வேண்டாம். அம்மா பாரு சிரிக்கிறாங்க, அதான் சொன்னதை செய்து விட்டார். அவர்களுக்கு தான் தெரியும் அதன் பிரச்சனை என்னவென்று. இங்கு வந்ததே பெருமை. என்னை பொறுத்தவரை நான் நினைக்கின்றேன் வந்ததே பெருமை. ஆகவே 10 நிமிடங்கள் பேசிவிட்டு நீங்கள் விடைபெற்று செல்லுங்கள். ஏனென்றால் இரவோடு இரவாக பொள்ளாச்சி செல்ல வேண்டும் என்றால் ஒரு 3-3.5 மணி நேரம் மெதுவாக செல்ல வேண்டும். இப்ப தனியாக ஒரு பெல்ட் ஒன்று ரெடி பண்ணி இதுக்காக குலுங்காம வர வேண்டும் என்ற மருத்துவ ஆலோசனை அடிப்படையிலே அவர் வந்திருக்கின்றார். ஆகவே அவர் உரை நிகழ்த்தி விட்டு அவர் திரும்பி செல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் என்ன செய்தோம் என்றால், இந்த அருமையான அவைக்கு பாரதி பற்றியும் இந்த திருவுருவ படத்தை திறக்கிறோமே புதுமை பித்தன் குறித்தும், ஏனென்றால் புதுமை பித்தன் குறித்து வேங்கடாசலபதியின் ஆய்வு மகத்தானது. அவர் முன்னணியிலே இந்த புதுமை பித்தனுடைய திருவுருவ படம் இந்த ஆண்டு திறக்கப்பட வேண்டும் என்று கருதி நம்முடைய பெருமைமிகு பேராசிரியர் தா. ராஜாராம் அவர்கள் 2015 இதே மேடையிலே பாரதியை பற்றி அவர் ஆற்றிய உரை மறக்க இயலாத உரை, மகத்தான உரை. பாரதி வித்தியாசமான ஒரு ஆய்வு கண்ணோட்டத்திலே அவர் ஆற்றிய உரை. ஆகவே அத்தகைய ஒரு உரை நமக்கு காத்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே இன்னொன்று மிக முக்கியமான குறிப்பிடத்தகுந்த அம்சம் என்னவென்றால், பாரதி ஜோதியை கருங்கல் பாளையத்தில் 4 மணிக்கு ஏற்றி வைத்தவர் கடைசியில் அமர்ந்திருக்கிறார் குழந்தைவேலு ராமசாமி. அவர் யார் என்றால், அமெரிக்க தேசத்திலே பல்லாண்டுகள் அவர் குடும்பத்தோடு குடியிருக்கிறார். அவர் மனைவியும் ஒரு ஆற்றல் மிகு விஞ்ஞானி தான். வாஷிங்டனில் இருக்கிறார். 2015ஆம் ஆண்டு வாஷிங்டன் தமிழ்ச்சங்கத்திலே உரையாற்ற சென்ற போது, அங்கு உரையாற்றிய போது முதல் முதலே அவரை நான் பார்க்கிறேன் 2015. இப்போ அவருக்கு நான் வரவேற்புரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். 2015 அதே வாஷிங்டன் தமிழ்ச்சங்கத்தில் நான் பேசுவதற்கு முன்பு எனக்கு வரவேற்புரையாற்றினார் குழந்தைவேலு ராமசாமி. அதற்கு பிறகு பெட்னா சார்பிலே கூட அவர்கள் அழைப்பில் நான் சிகாகோ சென்று பேசுகிற வாய்ப்பை எல்லாம் பெற்றேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உலகத் தமிழர்களை ஒருங்கிணைப்பதிலே Tamil ஆர்வத்தில் நம்முடைய குழந்தைவேலு ராமசாமி அவர்கள் திருக்குறள் ஒரு 5 நிமிடம் நீங்கள் தொலைபேசியில் பேசினால் ஒரு 5 குறள்களை அவர்கள் இயல்பாக சொல்லிவிடுவார்கள். 1330 அருங்குறட்பாக்களையும் மனப்பாடம் செய்திருப்பது மட்டுமல்ல, வாழ்வியலாக கொண்டிருக்கின்ற ஒரு மகத்தான வாஷிங்டனிலே இருந்து வருகை புரிந்திருக்கின்ற பல தமிழ்ச்சங்களுக்கு ஆலோசகராக விளங்குகிற குழந்தைவேலு ராமசாமி அவர்கள் இந்த ஆண்டு நமக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு கிடைச்சது, அவர் வந்தது. ஆகவே அத்தகைய ஒரு மாமனிதர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற இந்த அவையிலே இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்பதற்கு நம்முடைய மரியாதைக்குரிய கே தங்கவேலு அவர்களை அழைத்தோம். அழைத்த போது அவர் கொஞ்சம் யோசித்தார். அவர் எப்பவுமே நிகழ்ச்சியில் வந்து கீழே உட்கார்ந்திருக்க ரொம்ப சந்தோஷப்படுவார். கடைசியிலே அவர் சொன்னார், அந்த ஒரு வரிதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளித்தது. என்னவென்றால், தலைமையேற்க நான் ஏற்றுக்கொள்கின்றேன், வேறு வழி இல்லை, நீங்கள் நிர்பந்தப்படுத்துகிறீர்கள், மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேன். 2-3 சந்தர்ப்பங்கள் ஏற்கனவே அழைத்தோம், அவரால் வர இயலவில்லை. இந்த ஆண்டு அவர் வருவதாக ஒப்புக்கொண்டது மட்டுமல்ல, கடைசியில் ஒரு வரி சொன்னார், இந்த பாரதி விழாவுக்கு தலைமை ஏற்பது என்பது இந்த பாரதி விருதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதோ அது போல ஒரு முக்கியத்துவம் பாரதி விருதே எனக்கு கொடுத்தது போல ஒரு தலைமையேற்பதே ஒரு சந்தோஷமான விஷயம் என்று சொன்னார். அவரெல்லாம் எங்களுக்கு அன்பு சகோதரர், பல ஆண்டுகள் நெருக்கமாக பழக்கமான என் இனிய சகோதரர் எம் சின்னசாமி அவர்கள் வந்திருக்கிறார். அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனத்துடைய இன்னொரு இயக்குனர். இந்த அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனம் சில பேர் நினைக்கலாம் இந்த தொழில் அதிபர்களே, ஏன்னா சில பேர் அப்படித்தான் நினைக்கிறாங்க, தொழில் அதிபர்களே, தொழில் அதிபர்கள் சொல்லியே விரும்பாதவர்கள் இந்த 3 பேர். ஏன்னா இவர்களெல்லாம் ஒரு இந்த வித்தியாசமான முறையிலே தொழிலை நடத்த வேண்டும் என்பதற்கான முறையிலே அக்னி ஸ்டீல்ஸ் என்ற நிறுவனத்தை 3 பேர் இணைந்து அருமை நண்பர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, எம் சின்னசாமி, தங்கவேலு ஆகியவர்கள் இணைந்து, இவர்களெல்லாம் ஏறத்தாழ 25-30 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே எனக்கு நெருக்கமான பழக்கமானவர்கள். என்னை விட கொஞ்சம் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் அன்பு சகோதரர்களாக பழகியவர்கள். இந்த பேரவையின் மீது மற்றற்ற மரியாதையும் அன்பும் கொண்டவர்கள். ஆகவேதான் APJ Abdul Kalam அவர்கள் 2015ஆம் ஆண்டு மீண்டும் ஒருமுறை 14ஆம் ஆண்டு வந்தபோது இந்த சகோதரர் தான் அவர்கள் முன்னிலையிலே தலைமையேற்க வேண்டும் என்று அந்த நிகழ்ச்சிக்கு நாம் அழைத்திருந்தோம். அத்தகைய ஒரு நல்ல நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள், அவர்களும் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய தங்கவேல் அவர்கள் தேசிய நல விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய செயலாளராக நீண்ட காலம் திகழ்ந்தவர். இப்போதும் நல்லோர் வட்டம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த இளைஞர்களை தட்டி விடுவதிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய அருமையான சகோதரர், அன்பான சகோதரர் நம்முடைய தங்கவேல் அவர்கள். அவர்கள் தலைமை ஏற்பது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை சொல்லி இங்கு வந்திருக்கிற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த அருமையான நிகழ்வை உலகெங்கும் எடுத்துச் செல்லக்கூடிய ஊடகவியல் நண்பர்களே, பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், ஊடகவியல் நண்பர்கள், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம் அத்தனை பேரையும் நான் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் சிந்தனை பேரவையினுடைய நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு பெரிய டீம், ஏறத்தாழ 100 பேர், அத்தனை பேரும் கற்றறிந்தவர்கள். இந்த சாதாரணமா இங்க மேல எடுத்து அதை இதையும் தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. அவர்கள் யார் என்றால் ஒரு 2000 பேர் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் மகத்தான சாதனை செய்த அந்த பள்ளிக்கூடத்தினுடைய Tamilagame அறிந்த தலைமை ஆசிரியராக இருப்பார். ஆனால் மக்கள் சிந்தனை பேரவையின் உறுப்பினராக சேர்ந்து விட்டால் ஒரு ஊழியராக, சமூக ஊழியராக அவர் மாறிவிடுகிறார்.
அத்தகைய ஒரு 100 பேர் ஒரு மிகத்தான முறையிலே நீண்ட காலமாக உறுப்பினராக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியராக மாறி அவர்கள் ஒரு பெரிய குழுவாக உருவாகி, இது ஏதோ நம் காலத்தில் மட்டுமல்ல, நம் காலத்தையும் கடந்து இந்த மகத்தான பேரமைப்பு நிற்க வேண்டும் என்பதற்கான முறையிலே மாநிலம் தழுவியும் அமைப்பாக மட்டுமல்ல, உங்களில் சிலர் அறிந்திருப்பீர்கள், சென்ற மாதம் மக்கள் சிந்தனை பேரவையின் கிளை ஜப்பான் நாட்டிலே தோற்றுவிக்கப்பட்டது. மக்கள் சிந்தனை பேரவையின் கிளை ஜப்பான் நாட்டின் தலைநகராக இருக்கிற டோக்கியோவில் எழுச்சிகரமாக முறையை தொடங்கினார்கள். தொடங்கியது மட்டுமல்ல சகோதரர்களே, இன்று நாம் பாரதி விழா நடத்துவதால் நேற்று விடுமுறை என்பதையும் கணக்கில் எடுத்து நேற்றைய தினம் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய ஜப்பான் கிளையின் சார்பாக டோக்கியோவில் எழுச்சிகரமான பாரதி விழாவை நடத்தி முடித்திருக்கிறார்கள். நான் அதை இணைய வழியாக பார்த்து பரவசம் அடைந்தேன். ஏனென்றால் அரங்கம் நிரம்பி எழுச்சிகரமான கூட்டம் டோக்கியோவில் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய அந்த பதாகை. ஆகவே அந்த டோக்கியோவிலே அப்படி ஏற்பாடு செய்த 3 பேர், அந்த 3 பேரில் ஒருவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவரை பின்னாலே மேடைக்கு அங்கீகாரத்திற்காக நாம் அழைக்க இருக்கிறோம். பே. கிருஷ்ணசாமி அவர்தான் ஜப்பான் நாட்டின் சிந்தனை பேரவையின் தலைவர். சா. கமலக்கண்ணன் அவர்தான் அங்கு ஆலோசகராக விளங்கக்கூடியவர். அவர்களெல்லாம் இப்போது இணைய வழியாக ஜப்பானிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே ஜப்பானிலே எழுச்சிகரமான முறையில் நேற்று பாரதி விழா நடந்தது. அருமை பெரியவர்களே, நேற்று 30 ஆண்டுகளாக ஜப்பானிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவர் பேசுகிற போது பேசினார், நானே கேட்டேன் இணைய வழியாக, ஜப்பானில் பாரதி விழா இதுதான் முதல் முறையாக நடக்கிறது என்று பேசினார். மக்கள் சிந்தனை பேரவையை தோற்றுவிக்கப்பட்ட பிறகு ஜப்பானில் முதல் முறையாக பாரதி விழா நடப்பதாக அவர்கள் சொன்னபோது நாம் பரவசம் அடைந்தோம். ஆகவே அத்தனை பெரிய நண்பர்களையும் நாம் மீண்டும் ஒருமுறை வாழ்த்தி பாராட்டி, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவங்களை எல்லாம் பாராட்டி, இந்த நிகழ்ச்சி நிறைவாக இறுதி வரை இதை வெற்றிகரமாக பாருங்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அரங்கம் நிரம்பி வழிந்து, அதற்கு பிறகு அங்கு அத்தனை நிரம்பி வழிந்து இன்னும் வெளியே பலரும் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது மகிழ்ச்சிகரமான விழா மட்டுமல்ல, ஒரு எழுச்சிகரமான விழா என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களை அனைவரையும் வரவேற்று இந்த அளவோடு என் அறிமுக உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.